ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான bonda recipe, mysore bonda, எண்ணெயே குடிக்காமல் நல்லா குண்டு குண்டாக மழை நேரத்தில் செஞ்சிங்க அப்படின்னா பத்து பிளேட்டு போண்டாவாக இருந்தால் கூட பத்தே நிமிஷத்தில் காலி ஆகிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்துருக்கிறேன். தயிர் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை நான் வீட்டில் புற ஊற்றின தயிர். இப்போது இந்த தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீம் மாதிரி அந்த கட்டிகள் இருக்குல்ல, அது இல்லாமல் அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக எடுத்துருக்கேன் பாருங்கள். அடுத்து இதில் இந்த போண்டாக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையல் சோடா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகணும். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க அந்த சமையல் சோடா இருக்குது இல்லைங்களா, அது நல்லா ஆக்டிவேட் ஆகி நல்லா உப்பி வரும். நம்ம போட்டிருக்கிறத விட அந்த தயிர் அந்த சமையல் சோடாவும் நல்லா ஒன்று சேர்ந்து நமக்கு நல்லா பபுள்ஸ் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நாம் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். எந்த அளவுக்கு அது அப்படியே நமக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். பபுள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகி இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ரெண்டு கப்புமே கோதுமை மாவாக எடுத்துக்கலாம். பட் நான் வந்து ஒரு கப் கோதுமை மாவும் ஒரு கப் வந்து மைதாவும் எடுத்துருக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு ஒரே மாதிரி தாங்க இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு மாவை முதல்ல அந்த தயிரோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ஜாஸ்தி ஒரே அடியாக விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மாவை வந்து நல்லா டேப் பண்ணி டேப் பண்ணி நீங்கள் நல்லா பிசையணும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாவை பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு போண்டா வந்து ரொம்பவே சூப்பராக வரும். நல்லா புசு புசு புசுன்னு வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி வரேன். நான் எப்படி பிசைகிறேன்னு உங்களுக்கு தெரியுதா? நல்லா அடித்து அடித்து அந்த அளவுக்கு பிசைகிறேன். அப்படி பிசையும் போது தான் நமக்கு வந்து அந்த போண்டா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த கட்டிகளும் இருக்கக்கூடாது. நம்ம கோதுமை மாவும் மைதா மாவும் யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த கட்டிகள் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா வழித்து விட்டுடுங்க. வழித்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு நல்லா பத்து நிமிஷன்றது மினிமம் டைமு. அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் விடலாம். விட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு போண்டா நல்லா புசு புசு புசுன்னு வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊற விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நீங்கள் ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி நல்லா ஹீட் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டே நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நாம் போண்டா போட்டதுக்கப்புறமா நீங்கள் லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கலர் வந்து மேலே நல்லா வந்துடும், ஆனால் உள்ளே வந்து நமக்கு நல்லா வேகாது. அதனால் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு போண்டா நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் அந்த கலர் நமக்கு வந்திருக்கு. அப்படியே நல்லா வடிகட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக குண்டு குண்டாக மைசூர் போண்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறை குறை எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள்.